கோவையில் கிங் ஆஃப் கிங்ஸ் என்னும் மாபெரும் இசை நிகழ்ச்சியை வரும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நடத்த திட்டமிட்டிருப்பதாக இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா கோவையில் பேட்டி கோவையில் வரும் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜாவின் கிங் ஆஃப் கிங்ஸ் என்னும் இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது இதுகுறித்த செய்தியாளர் சந்திப்பு கோவை கேரளா கிளப் அரங்கில் நடைபெற்றது இதில் இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா செய்தியாளரிடம் பேசினார் அப்போது பேசிய அவர் கோவையில் தம்முடைய கிங் ஆஃப் கிங்ஸ் என்னும் மாபெரும் இசை நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டு இருப்பதாகவும் நிகழ்ச்சியை முதலில் மலேசியாவில் நடத்த திட்டமிட்டு இருந்ததாகவும் அங்கு ஏற்பட்ட சில குழப்பங்களால் கோவையில் இந்த நிகழ்ச்சியை இடமாற்றி ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவித்தார் கோவையில் இது என்னுடைய முதல் நிகழ்ச்சி என கூறிய அவர் நிகழ்ச்சியில் இசைஞானி இளையராஜாவின் பாடல்களும் இடம்பெறும் எனவும் மூன்று முதல் நான்கு மணி நேரம் இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என கூறினார் தொடர்ந்து பேசிய அவர் மக்களை பார்த்து இலவசமாக பாடச் சொன்னாலும் பாடுவேன் எனவும் பாடல்களின் ரசனை ஒவ்வொரு ஊருக்கும் மாறும் எனவும் தெரிவித்த அவர் உதாரணத்திற்கு நம்மூர் மக்களுக்கு மதுர மறிகொழுந்து பாடல்கள் பிடிக்கும் என்றால் வெளியூர்களில் வேறு விதமான பாடல்கள் பிடிக்கும் என கூறினார் அது மட்டுமின்றி தமிழ் சினிமா இசை என்றாலே அனைவருக்கும் ஆர்வமாக இருப்பதாகவும் மேலும் காப்புரிமை குறித்த ஆய்வு மேற்கொண்டு பாடல்களை தேர்ந்தெடுத்து உள்ளதாகவும் அதை மட்டுமே பாட உள்ளதாகவும் தெரிவித்தார் அப்பா இளையராஜாவின் பாடல்களையும் எழுத்துப்பூர்வமாக அனுமதி பெற்று தான் பாட உள்ளதாகவும் தெரிவித்தார் முன்பெல்லாம் பாடல்கள் அதிக நேரம் இருந்த நிலையில் தற்போது பாடலின் நேரம் குறைந்துவிட்டது குறித்தான கேள்விக்கு தற்போதெல்லாம் பாஸ்போர்ட் போல பாடல்கள் ஆகிவிட்டதாகவும் முன்பெல்லாம் இலையில் பலகாரங்கள் அனைத்தும் வைத்திருப்போம் தற்போது பர்கர் போல் மாறிவிட்டது என பதிலளித்தார் அடுத்த இரண்டு மாதங்களில் தனது இசையில் இரண்டு படங்கள் வெளிவர உள்ளதாகவும் தெரிவித்தார் இறுதியாக அவரிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தென்றல் வந்து தீண்டும் போது பாடலை பாடினார் இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது பி கே என்டர்டைன்மெண்ட் பாலசுப்ரமணியன் எஸ் பா சிவகுமார் விஜயன் மார்க் ஒன் ஈவன் சுதர்சன் நிகழ்ச்சி இயக்குனர் செந்தில்குமார் ஆகியோர் உடன் இருந்தனர் ஒரே கோல்டு ஃபீவர் தப்பாக நினச்சிக்காதீங்க ஸோ உங்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ ஆர்வத்தோடு வந்தேன் இங்கே அந்த பாலு சார் இந்த ஷோவுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறாரு அதுக்கெல்லாம் நீங்களாம் கூட சேர்ந்துருக்கீங்க அது நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக உங்களை கேட்டுக்கொள் சொல்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் அண்ட் உங்களோட சப்போர்ட் தான் மெயின் இந்த இந்தவெண்ட்டுக்கு எந்த இவெண்ட்டுக்குமே நான் பண்ணுற எந்த இவெண்ட்டுக்குமே உங்களோட சப்போர்ட்டை எனக்கு ரொம்ப முக்கியம் அண்ட் இது அவர் நிறையா இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஷோவை பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஷோவாக ஈவெண்ட்டாக நடத்தணும்னு சொல்லிவிட்டு இதை ஃபஸ்ட்டு நாங்கள் மலேசியாவில் பிளான் பண்ணியிருந்தோம் அந்த நேர நேரத்தில் கொஞ்சம் கன்ஃபியூஷன்னால இங்கே கோயம்புத்தூருக்கு மா மாற்றிருக்காங்க ஸோ கோயம்புத்தூரில் இது என்னோட ஃபஸ்ட் ஷோ ஸோ உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு கண்டிப்பாக தாங்க ஷோ ஆர்டிஸ்ட் நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம செந்தில் சார் சொல்லுவார் அண்டு இதில் என்னன்னா மெயினாக என்னோட சாங்ஸும் நிறைய ஆடியன்ஸ் கேட்குறதுனால அதையும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணலான்னு சொல்லிவிட்டு நிறைய சாங்ஸு நாம் இருவர் நமக்கு இருவர் கா உல்லாசம் காதலா காதலா இப்போ வந்து மிஷ்கின் சார் படத்துலருந்து எல்லாத்துலேயுமே எல்லா சாங்ஸையுமே ப்ளேஸ் ப்ளே பண்ண சொல்லி ஆடியன்ஸ் ரிக்வெஸ்ட் இருக்குது நிறையா ஃபேன்ஸு தனித்தனியாக கேட்குறாங்க அதை வந்து நம்ம நல்லபடியாக செய்யணும்னு ஆ ராஜா சார் சாங்ஸ் இருக்குது அது இல்லாமல ஸோ என்னென்ன சாங்ஸ் வேணும்னு சொல்லுங்க அதையும் பர்ஃபார்ம் பண்ணிடலாம் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நடக்கும் பெரிய ஷோ ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சாங் வரும்